ஏழரை கோடி பணம் கொடுத்தால்தான் வாழ முடியும் மனைவியை கணவன் மீது புகார் கோவை ராமநாதபுரம் பகுதியை சேர்ந்தவன் அனுபவா இவருக்கும் தேவ்குமார் மிஸ்ரா என்பவருக்கும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது பின்னர் கருத்து வேறுபாடு காரணமாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தேவ்குமார் மிஸ்ராவிடம் இருந்து அனுபமா விவாகரத்து பெற்றார் தேவ்குமார் மிஸ்ரா வரதட்சணையாக அனுபமாவிடம் இருந்து வாங்கியிருந்த நகைகளை விற்று கோவை வடவள்ளி பகுதியில் வாங்கியிருந்த வழக்கு தொடர்ந்து முயற்சி செய்தார் அந்த நேரத்தில் ரேஸ் கோர்ஸை சேர்ந்த செந்தில்குமார் என்பவர்தான் வக்கீல் என்றும் இது போன்ற பிரச்சனைகளை நீதிமன்றத்திற்கு வெளியே வைத்து முடித்து தருவதாகவும் கூறியிருக்கிறார் இதைத் தொடர்ந்து அனுபவாவும் வக்கீல் செந்தில்குமாரும் பழகி வந்தனர் அப்போது செந்தில்குமார் அனுபமாவை காதலிப்பதாகவும் தன்னுடைய மனைவி கார்த்திகேயனியை விவாகரத்து செய்து தனியாக வசித்து வருவதால் திருமணம் செய்து கொள்ளலாம் என கூறியிருக்கிறார் இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி சரவணம்பட்டி கரட்டுமேடு முருகன் கோவிலில் வக்கீல் செந்தில்குமாரும் அனுபமாவும் திருமணம் செய்து கொண்டனர் திருமணத்திற்கு பிறகு அனுபமா பெயரில் உள்ள பல கோடி ரூபாய் சொத்துக்களை தனக்கு தர வேண்டும் என செந்தில்குமார் கேட்டுள்ளார் அனுபமா தர மறுக்கவே அவரை வீட்டை விட்டு வெளியேற்றினார் பின்னர் சில நாட்கள் கழித்து அனுபமாவை சமாதானப்படுத்தி மதுரை அழகர் கோவிலில் மீண்டும் திருமணம் செய்து கோவை நஞ்சுண்டாபுரம் பகுதியில் உள்ள தனியார் அபார்ட்மெண்டில் வசித்து வந்தனர் சில நாட்கள் கழித்து வக்கீல் செந்தில்குமார் ஏழரை கோடி பணம் தந்தால் மட்டுமே சேர்ந்து வாழ்வேன் என கூறியிருக்கிறார் இதற்கிடையே செந்தில்குமாரின் அலுவலகத்தில் பணிபுரியும் மற்றொரு பெண்ணுடன் அவருக்கு கள்ள தொடர்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது இது பற்றி அறிந்தும் அனுபமா தனது கணவர் செந்தில்குமாரிடம் கேட்டுள்ளார் அப்போது அந்த பெண்ணை அவர் திருமணம் செய்ய இருப்பதாக கூறியிருக்கிறார் இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அனுபமா தனது கணவர் செந்தில்குமார் குறித்து விசாரிக்க தொடங்கினார் அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுதான் செந்தில்குமார் மதுரை நீதிமன்றத்தில் விவாகரத்து பெற்ற விவரம் விவாகரத்து ஆனதாக கூறி தன்னை திருமணம் செய்து மோசடி செய்ததாக அனுபமா வக்கீல் செந்தில்குமாருடன் வாக்குவாதம் செய்தார் இதைத் தொடர்ந்து மீண்டும் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் மதுரையில் உள்ள தனது உறவினர்கள் முன்னிலையில் மீண்டும் தாலி கட்டி செந்தில்குமாரும் அனுபமாவும் மீண்டும் திருமணம் செய்து கொண்டனர் பின்னர் கோவைக்கு வந்தபோது வீட்டிற்கு அழைத்து செல்லாமல் ரேஸ்கோஸ் பகுதியில் உள்ள ஹோட்டலில் அனுபமாவை தங்க வைத்தார் வீட்டிற்கு அழைத்து செல்லாததால் அனுபமா புறப்பட்டு தனது வீட்டிற்கு சென்றுள்ளார் அப்போது வீட்டில் நண்பர்களுடன் செந்தில்குமார் மது அருந்தி கொண்டிருந்தார் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அனுபமா அது குறித்து தனது கணவர் வக்கீல் செந்தில்குமாரிடம் கேள்வி எழுப்பியுள்ளார் அப்போது செந்தில்குமார் தனது மனைவி அனுபமாவை அங்கிருந்து துரத்திவிட்டுள்ளார் விட்டு அப்போது அருகில் இருந்தவர்கள் ராமநாதபுரம் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர் தகவலின் அடிப்படையில் போலீசார் அங்கு சென்று விசாரணை நடத்தினர் அப்போது செந்தில்குமார் தனது மனைவி அனுபமாவை யார் என தெரியாது என்றும் கூறியிருக்கிறார் அப்போது இரவு நேரமானதால் அனுபமாவை அங்கு இருந்து சென்றுவிட்டு மீண்டும் மறுநாள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருமாறு கூறினார் பின்னர் அனுபமா கோவை மாநகர போலீஸ் கமிஷனரை சந்தித்து புகார் மனு அளித்தார் புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தினர் ஆனால் விசாரணைக்கு செந்தில்குமார் வராததால் அனுபமா மீண்டும் மதுரைக்கு சென்று போலீஸ் கமிஷனரையும் கலெக்டரையும் சந்தித்து புகார் அளித்தார் புகாரின் பேரில் போலீசார் செந்தில்குமாரை அழைத்து விசாரணை நடத்தினர் கடந்த நவம்பர் மாதம் கோவை மாநகர போலீஸ் கமிஷனரிடம் அளித்த புகாரின் பேரில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் மீண்டும் அனுபவமா கோவை மாநகர போலீஸ் கமிஷனரை சந்தித்து புகார் அளித்துள்ளார் மேலும் வக்கீல் செந்தில் தன்னிடமிருந்து ஐம்பது போகும் தங்க நகைகள் மற்றும் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அபகரித்து விட்டதாகவும் புகாரி அனுபவா கூறியுள்ளார் புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர் எனக்கும் வக்கீல் செந்திலுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அவங்க அவங்க ஃபேமிலி அவங்க அப்பா அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் அவங்க பிரதர் சிஸ்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து வந்து கருத்துமேடு முருகன் கோவிலில் வந்து சரவண பற்றியில் கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்போ வந்து செந்திலுக்கு வந்து டிவோர்ஸ் ஆச்சுன்னு தான் எங்கிட்ட சொல்லப்பட்டதுங்க அவரோட சொந்தக்கார பொண்ணை வந்து அவருக்கு விவாகரத்தை ஆச்சுன்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண பிறகு நாங்கள் சேர்ந்து வாழ்ந்தோம் இங்கே அவன ரோடு அப்புறம் பாசின் இந்த மாதிரி இடத்துல சேர்ந்து வாழ்ந்தோம் அப் ஓகே அந்த டைம் நிறைய கருத்து வேறுபாடுகள் நடந்துட்டு இருந்தது எங்கள் கூட செந்தில் அடிக்கடி பணம் கேட்டுட்டு இருந்தார் எங்கிட்ட எங்கள் ஃபேமிலி வந்து எங்கள் எனக்கும் செஞ்சிருக்கும் கல்யாண ஆச்சுன்னு தெரிஞ்சப்போ வெளியில் அனுப்பிச்சாங்க ஸோ அதனால் என்னால் பணம் எதுவும் கரெக்டாக அரேஞ்ச் பண்ண முடியல என்னோடய ஃபிஃப்டி சாவரன்ஸ் நகை அண்ட் ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் பக்கம் அண்டு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கோம் நாங்கள் ரெண்டு பேர் இதெல்லாமே இருக்குங்க அது எதுவுமே அவர் எனக்கு திருப்பி கொடுத்ததில்லை அப்புறம் அவருக்கு ரொம்ப கடன் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து ஏழரை கோடி என்கிட்ட கேட்டார் இது வந்து என்னால் அரேஞ்ச் பண்ண முடியல போது ஏழரை கோடி கொடுக்கறது ஒரு பொண்ணு அவர் கல்யாணம் பண்ணி போகிறதா சொன்னார் அப்போ இது கல்யாணம் தானே இது எப்படி அப்படி நீங்கள் என்னை விட்டுட்டு போவேன்னு கேட்டதுக்கு நான் என்ன வேணால் செஞ்சுடுவேன்னு என்னை கொஞ்சம் மிரட்டினாங்க அப்போது அவங்க அப்பா கிட்ட பேசினப்போ அவர் சரி பண்ணி கொடுத்தார் இந்த பிரச்சனையை அப்புறம் அவங்க அப்பா இருந்த பிறகு திருப்பி எங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வந்து ஆரம்பித்தது இந்த ரெண்டாயிரத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நவம்பரில் கூட நாங்கள் வந்து தீபாவளி வந்து அவங்க ஊரில் தான் செலிப்ரேட் பண்ணோம் வந்த பிறகு வந்து அவங்க வீட்டில் அடிக்கடி குடி நடக்கும்போது என்னை ஹோட்டலில் தங்க வைப்பார் அதே மாதிரி ஒரு ஹோட்டலில் தங்க வச்சுருந்தாரு அந்த டைமு தேதி நாங்கள் திரும்பி வந்தோம் பதினஞ்சாம் தேதி அவரு தான் என்னை அங்கேருந்து செக் அவுட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தார் வரும்போது வந்து திருப்பி வீட்டில் வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் வந்து குடி நடக்குதுன்னு சொன்னாங்க அதனால பரத்தில் அவரோட ஒரு கிளைண்ட்டை பார்க்கறக்காக அவர் போயிருந்தார் ஈவினிங் ஒரு ஏழை கால் ஏழரை மணிக்கு வரும்போது திருப்பி அந்த குடி நடக்குதுன்னு சொன்னதால எங்கிட்ட வெளியிலே உட்கார சொன்னார் ஸோ எவ்வளோ நாள் இப்படியே வெளியில் உட்காருன்னு சொல்லி உள்ளே போனப்போ ஒரு ஒருத்தர் குடிச்சிட்டு இருந்தார் அது செந்தருக்கு வந்து ரொம்ப கோவம் வந்து என்ன தள்ளி விட்டுட்டு உன் உன்னை என்ன பண்ணுற போகிறேன் பாருன்னு சொல்லிட்டு என் மேலே ஃபால்ஸ் கேஸ் கொடுப்பேன்னு சொன்னார் கொஞ்ச நேரத்தில் வந்து பிரபாவதி இன்ஸ்பெக்டர் ஆஃப் புளிகொல்லம் அவங்க என்ன கூப்பிட்டு வந்து ஸ்டேஷன் கெட்டைகாலுக்கு வர சொன்னாங்க இவ்வளோ லேட் நைட் என்னால் வர முடியாதுன்னு சொன்னப்போ அவங்க வந்து சரி நானே அங்கே வரேன்னு வந்தாங்க வந்துட்டு வந்துட்டு என்ன நைட் நைட் பத்தரை மணிக்கு வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சாங்க நான் உங்களுக்கு இந்த ஃபோட்டோ எல்லாம் காமிச்சேன் அப்போ அவங்க என்ன கிட்ட சொன்னது வந்து நீ வந்து அவனுக்கு யாருன்னே தெரியாதுன்னு அவன் சொல்லியிருக்கான் நான் வந்து யாருன்னே தெரியாத பொண்ணு வீட்டுக்குள்ளே ஏறி அவரை பணம் கேட்டு மிரட்டினதான் அவர் வந்து என் மேலே பொய்யான வழக்கு கொடுத்ததை அவங்க சொன்னாங்க நான் அவங்கக்கிட்ட எத்தனையோ என்னோட மேரேஜ் ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டினேன் வேறு சில ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே எல்லாம் பேசுக்கும் கொடுத்தேன் அவங்க வந்து எங்கிட்டருந்து ஃபோனை கொடுங்க அதில் தான் என்னோடய கேம் என்னோடய மேரேஜ் ஃபோட்டோஸ் எல்லாம் இருந்தது எப்படியும் அவங்க கிட்டேருந்து அதை வாங்கினேன் பத்தரை மணிக்கு நைட் அண்ணே வெளியில் அனுப்பிச்சாங்க அன்னிலேருந்தே நான் வீடு இல்லாமல் வெளியில் என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் தான் தங்கிட்டு இருக்கேங்க அண்டு நவம்பர் எயிட்டீன்த் வந்து நான் கமிஷனர் சரை பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னேன் அவர் உடனே வந்து அந் அந்த கம்ப்ளைண்ட்டை பிரபாவதி அவங்க பண்ண கம்ப்ளைண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஏசி போத்தனூர் சார வச்சு இதை விசாரணை ஆரம்பித்தாங்க அவர் இருபத்தொன்னாந்தேதி வந்து என்னையும் செந்திலையும் விசாரித்தாங்க விசாரணை நடுவில் வந்து செந்தில் வந்து அவருக்கு சுகர் பேஷண்ட் அவர் நான் வேற ஒரு நாள் என்கொயரிக்கு வரேன்னு சொல்லி எந்திரிச்சு போனவர் இவ்வளோ நாள் நிறைய வாட்டி என்கொயரிக்கு கூப்பிட்டாங்க ஆனால் நான் ரெண்டு மூணு வாட்டி போயிருக்கேங்க ஆனாலும் செந்தில் ஒரு வாட்டி கூட வரலை அதுக்கு எந்த என்கொயரிக்குமே அப்புறம் வந்து இப்போது இவர் ஏசி சார் என்ன சொன்னார்னால் நெக்ஸ்ட் டைம் செந்தில் வந்த பிறகே வந்துட்டு நான் உங்களை கூப்பிட்றேன் திருப்பி வாட்டி நீங்கள் வந்துட்டு திருப்பி போகிறது மாதிரி இருந்ததுன்னு சொன்னாங்க அப்புறம் நடுவில் நான் வந்து செந்தில் பார்க்குறக்காக வந்து மதுரைக்கு போயிருந்தேன் பொங்கல் டைமு அப்போவும் அங்கேயும் வந்து நூறு கடிச்சிட்டு வந்துட்டு என்னை வந்து வெளியில் அனுப்புறதுக்கு தான் முயற்சி செஞ்சாங்க ஆனால் என்னவா இருக்காங்க அவர் வக்கீலாக இருக்கிறாருங்க கோயம்புத்தூரில் கோயம்புத்தூரில் வக்கீலாக இருக்கிறாருங்க அவர் யாதவா காலேஜ் கவுன்சில் மெம்பராகவும் இருக்கிறாரு மதுரையில் ஸோ அவர் மதுரையிலையும் கோயம்புத்தூர்லேயும் மாற்றி மாத்தி இருப்பார் இங்கே பாசன் பாசன் நஞ்சன் அவர் இல்லை இங்கே வந்து மதுரையில் மட்டும் ஒரு சிஎஸ்ஆர் ஆகிருக்குங்க ஆனால் வேற எங்கேயுமே எஃப்ஐஆர் எதுங்க அவர் நேற்று மதுரைங்க அங்க பாக்க போனப்போ அவரு வந்து நூறு கழிச்சுட்டு வந்து இல்ல எதுவுமே ஆகல ஆஹ் இங்க கமிஷனர் சார பாத்துதான் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க நவம்பர் பதினெட்டாந்தேதி பண்ணுது டுவெண்ட்டி ஏசி சாரை வச்சு விசாரணை பண்ணாங்க பட் அதுக்கு எந்த செந்தில் வந்து ஒரே வாட்டி தான் விசாரணை வந்தாங்க திருப்பி இன்னைக்கு வந்து கமிஷனர் சார பார்க்க வந்தீங்க அவர் திருப்பி ஏசி சார வச்சு ஒரு வாட்டி விட கரெக்டா விசாரிக்கிறேன் இது ஃபேமிலி டிஸ்பியூட்னால இது வந்து எப்படி டீல் பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னார் அவர் இங்கே கண்டூர் கோர்ட்டில் தான் அவரோட ஆஃபீஸ் ரைஸ் கோர்ஸில் இருக்கு அவர் அப்படி தான் பண்ண போறாரு ஏழரை கோடி கொடுக்கறது போனால் கல்யாணம் பண்ணுவார்னு சொன்னாங்க அவரோட ஒரு ஜூனியர் பொண்ணு கூட அவருக்கு கொஞ்சம் இல்லீகல் கான்டாக்ட் இருக்கு அதை நான் தட்டி கேட்டதுக்கு எல்லாம் தான் என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சாரு என்ன சொல்யூஷன் என்ன எதிர்பார்க்கணும் என்ன எதிர்பார்க்கணும் இதுக்கு சட்டப்படியான என்ன நடவடிக்கையோ எடுத்துட்டு எனக்கு நியாயம் கொடுக்கணும் ஏன்னா நான் இப்போ வீடு இல்லாமல் இருக்கிறேன் எனக்கு வேலையும் இல்லை ஸோ என்ன பண்ணணும்னு தெரியல சொத்து எவ்வளோ எங்கள் என்னோட ஒரு ஃபிஃப்டி செவரன்ஸ் நகை அவர்கிட்ட இருக்குங்க அப்புறம் என்னங்க ஐம்பது பவுன் அண்டு மோர் தென் டுவெண்ட்டி லேக்ஸ் பக்கம் வாங்கிட்டுருக்காருங்க அப்போ எனக்கும் அவர் பேரில் ஒரு லேண்ட் இருக்குங்க கோத்தகிரி ஆனால் அது எங்கிட்டருந்து காசு வாங்கிட்டு ரெண்டு பேர் மேலே அவர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு

ஆனால் அவருக்கு இருபத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில்தான் டிவோர்ஸ் ஆச்சுன்னு இப்போ தான் எனக்கே தெரிய வருதுங்க ஸோ அதுவும் அவர் மறைச்சிருக்காரு அவர் டிவோர்ஸ் ஆச்சுன்னு தான் அவர் முதல்ல என்கிட்ட சொல்லப்பட்டது அவர் இப்போ நீங்கள் அந்த கேஸ் கொடுத்துருக்கீங்களா ஏதாவது கேஸ் தான் இல்லைங்க ஸ்டேஷனில் கொடுக்கல மதுரையில் நான் கமிஷனரை பார்த்து இதே மாதிரி அங்கே ஒரு என்கொயரி நடந்தது அங்கேயும் வந்துட்டு அவர் இதே மாதிரி தான் கல்யாணம் எல்லாம் நடக்கலை எங்களுக்குள்ளே அந்த மாதிரி தான் அதை மறத்துருக்காரு ஆனால் நான் எல்லா எவிடென்ஸும் கல்யாண வீடியோலேருந்து எல்லாமே கொடுத்துருக்கேன் அவரோட செப்டம்பர் செவன்டின் திருப்பி செப்டம்பர் செவன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ திருப்பி அவங்க தம்பி வீட்டில் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாங்க